சகாதேவன்ட்ட போய் துரியோதனன் போரில் ஜெயிப்பதற்கு ஜோதிடப்படி எப்படி போரை துவங்க வேண்டும், எந்த நாளில் துவங்க வேண்டும் சகாதேவன்ட்ட கேட்கிறாரு. சகாதேவன் இந்த ஜோதிட சாஸ்திர ஞானத்திற்கு கற்போடு இருக்க வேண்டும் என்பதற்காக நேர்மையோடு சாஸ்திர கற்போடு ஜோதிட சாஸ்திரத்தின் உள்ளது உள்ளபடி உண்மையை அப்படியே துரியோதனன் வெற்றிக்கு என்ன வேணுமோ அதை சொல்லிடுறாரு. அதுக்கு பிறகு கிருஷ்ணர் வந்து அந்த பிரச்சனையை தீர்த்து வச்சு தீர்த்து துரியோதனன் வெற்றியடையாம பாத்துக்கிறாருன்றது அடுத்தது. ஆனா சகாதேவன் எப்படி ஜோதிட கற்புக்கு, ஜோதிட சாஸ்திரத்திற்கு, ஞானத்திற்கு கற்போடு செயல்பட்டாரோ அதே மாதிரி பல நேரத்துல என் மீது ஆழமான விரோதமும் எதிர்ப்பும் கொண்டவர்கள் கூட வந்து அவர்கள் வெற்றிக்காக வரம் கேட்பார்கள், வழி கேட்பார்கள்.